Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோன்னா, K K நகருக்கு அடுத்துள்ள உடையம்பட்டி மெயின் ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு தெற்கு பார்த்த மாதிரி அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. அதை ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீடு. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆயிரத்தி இரநூறு சதுர இடத்துல இருபத்தி ஒரு சதவீதத்தில் கட்டப்பட்ட வீடு. ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நாற்பது அடி ரோடு. இது D T C P approve plot, plan approval வாங்கி கட்டியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ள நுழையில ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஒரு சின்னதாக ஒரு கார்டன் வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளேயே. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இதில் வந்து உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இதெல்லாம் கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க.
நீ யாரு?
இது ஒரு பெரிய ஹால். இது ஒரு பெரிய ஹால்.
இல்ல, யாரு
இது வந்து கிச்சன் ஏரியா. இது பெங்களூர் ஸ்டைலில் ஓப்பன் கிச்சனு வித் சிம்னியோட இருக்கும். ஃபுல்லாக இங்கே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
இல்ல, நீங்க அன்னைக்கு போட்டோ கொடுத்தீங்க, அன்னைக்கு போட்டோ கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
இதெல்லாம் ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க இங்கே. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்க்குறது பாத்ரூம் பார்க்குறோம். அட்டாச் பாத் இது. இது வெஸ்டர்ன் கிளாஸட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். இது ஃபுல்லாமே கிரைனைட்ஸு. ஃபுல்லாக இதெல்லாம் எஸ்எஸ்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஹை ரூஃபிங் சிஸ்டம். நல்ல வெளிச்சம் இருக்கும், வென்டிலேஷன் இருக்குது. இப்போ நம்ம கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம் அது. இது அட்டாச் பாத்து. சேம் கீழே இருக்க மாதிரி அதே டிட்டோவாக இருக்கும். இது பால்கனி போகிற வழி. அது கீ இல்லை, அதனால் எடுக்க முடியல. இப்போ நம்ம இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். நல்லா வீடு மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. ஃபுல்லாக மொட்டை மாடியில் நிற்கிறோம். ஃபுல்லாக தட்டோடு போட்டு பக்கா வச்சுருக்காங்க.
இங்கே வாட்டர் டேங்க் இருக்குது. சுற்றியும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இது ஒரு ஜெனுவனான ஏரியா. இந்த எஸ்பிஐ ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது.
அப்போ.
கொஞ்சம் இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. இது ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் ரெண்டு ஜன்னல் இருக்குது. ஸோ நல்ல வெளிச்சம் இருக்கும். இது இங்கே மாடியில் ஒரு ஹால், இங்கே ரெண்டு பெட்ரூம். ஆளுங்க இருக்காங்க, அதனால் நம்ம உள்ளே எடுக்க முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர். இது செகண்ட் ஃப்ளோர் வந்து ஓப்பன் டெரஸு. ஸோ இருபத்தி ஒரு சதுரத்தில் பில்டிங்கு, தெற்கு பார்த்த மாதிரி வீடு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். விருப்பம் எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதோட விலை வந்து எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். விருப்பம் கான்டெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.